இப்ப அவர் கைது செய்யப்பட்டது வந்து ஏதோ அரசை விமர்சித்த வழக்கு அல்ல கைது பெண்களை கொச்சைப்படுத்திய வழக்கு அவதூறு பரப்பது நான் மோடி அவ்வளவு விமர்சிக்கிறேன் சார் விமர்சனம் என்பது வேறு அவதூறு என்பது வேறு தொடப்பத்தையும் சிறப்பையும் தூக்கி வந்திருக்காங்க சார் பொதுமக்கள் இல்ல அந்த பெண்கள் வந்து சொல்லி கொடுத்து கூப்பிட்டு வந்திருக்காங்க அந்த பெண்களுக்கு யார் யார் கைது செய்யப்பட்டிருக்காங்க எதுக்காக வந்து நிக்கிறோம்னே தெரியாம இருக்காங்க அந்த கூட்டிட்டு வந்திருக்காங்க பெண்கள் தன்னெழுச்சியாக வந்து போராட்டம் நடத்தி இருந்தால்

தமிழ்நாடு காவல்துறையாளர் கைது செய்யப்பட்டிருக்காரு அவருக்கு கையில எல்லாம் போடப்பட்டிருக்கு அந்த கட்டுக்கு காரணம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் முன்வைக்கப்படுது அவர் இப்போ கோவை அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு இதெல்லாம் ஒரு புறம் பார்க்கிறோம் ஏன் இந்த கைது திடீரென்று பல வழக்குகள் குவிக்கப்பட்டுட்டே இருக்கு அவர் மேல போடப்பட்டுட்டே இருக்கு ஒரு நபரை வந்து ஏன் இவ்வளவு துன்புறுத்தல் நடக்குது அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது நீங்க எப்படி அதை பார்க்கறீங்க அவரை யாரும் துன்புறுத்தலங்க அவர் தான் துன்புறுத்திட்டு இருந்தார் வார்த்தைகளால அதை விடுங்க அது முதல்ல ஒரு ஒரு பெரிய போராளி மாதிரி அவரை ஒரு போற்றாய் பண்ணுறதெல்லாம் ஒரு மிகப்படுத்தப்பட்ட ஒன்று அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் ஒரு யூடியூபர் யூடியூபில் விமர்சிக்கிறார் இட்ஸ் ஓகே அது அவருடைய உரிமை அரசை குறித்து விமர்சித்தார் அதுக்கும் அவருக்கு உரிமை இருக்குது அவருக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும் உரிமை இருக்குது ஆனால் முதல்ல ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளணும் மக்கள் இப்போ அவர் கைது செய்யப்பட்டது வந்து ஏதோ அரசை விமர்சித்த வழக்கல்ல அது முதலமைச்சரை பற்றி பேசி ஒரு முதலமைச்சரை பற்றிலாம் நிறைய பேசியிருக்கிறார் முதலமைச்சரை பற்றி பேசியிருக்கிறார் உதயநிதி ஸ்டாலினை பற்றி பேசுகிறார் எல்லாரும் பற்றியும் பேசியிருக்கிறார் எல்லாம் யாரும் வழக்கு போடல அதற்காக கைதும் செய்யலை பெண்களை கண்ணிய குறைவாக பேசுகிறார் அப்போ வழக்கு பெண்களை கண்ணிய குறைவாக பேசியதற்காக தொடரப்பட்ட வழக்கு இப்போ கூடுதலாக பல வழக்குகள் போடப்படுது இப்போ நான் உங்கள் சேனல் மூலமாக நான் ஒரு விஷயத்தையும் சொல்கிறேன் எப்பொழுது வேண்டுமானாலும் அவர் மீது குண்டர் சட்டம் வந்து குண்டர் சட்டத்தில் அவர் கை செய்யப்படலாம் அப்படிங்கிற ஒரு பிரேக்கிங் நியூஸையும் நான் வந்து கொடுத்துட்றேன் குண்டர் சட்டத்தில் கை செய்யப்படலாம் அப்படின்னா அப்போ அது பழி வாங்கும் நீதிமன்றத்தில் அவருக்கு ஆதரவாக ஒருவர் வந்து ஒரு வழக்கு போடுகிறார் அவர் என்ன சொல்றாருன்னா இந்த குறிப்பிட்ட மனிதரின் மீது நபரின் மீது குண்டர் சட்டம் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வழக்கு போடுறார் அப்போ நீதிமன்றம் அதை தள்ளுபடி செய்து அப்படிலாம் வந்து முதல்ல வந்து நீங்கள் குண்டர் சட்டம் போடுவாங்கன்னு தான் சொல்லிலாம் வந்து இது பண்ணுறதெல்லாம் நான் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு தள்ளுபடி பண்ணுறாங்க ஏற்கனவே இவர் மீது பல வழக்குகள் இருக்குது இப்போ கை செய்யப்பட்ட பிறகு மேலும் பல வழக்குகள் வந்து இவர் மீது போடப்பட்டிருக்குது ஒரே விவகாரத்தில் பல்வேறு இடங்களில் வழக்கு போடப்பட்டிருக்கு அதாவது காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்களை கண்ணியக்குறவாக பேசினார் அப்படிங்கிறத வேறு பல காவல்துறையினர் கொடுத்த வழக்கு பெண் காவல் அதிகாரிகள் கொடுத்த வழக்கில் வேறு வேறு இடங்களில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு அது ஒன்று அது இல்லாமல் பத்திரிகையாளர் சந்தியா ரவிசங்கர் அவர் ஒரு புகார் கொடுத்திருந்தார் அதன் மீது இவர் மீது அது எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த சிக்கல்கள் அதன் மீது அப்பொழுது புகார் கொடுக்கப்பட்டு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் இருந்துச்சு அந்த புகார் இப்பொழுது எடுத்துக்கொள்ளப்பட்டு அதன் மீது எஃப்ஐஆர் போடப்பட்டு அதுவும் ஒரு பெண் கா பத்திரிக்கையாளர் கொடுத்த ஒரு புகாரின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட நடவடிக்கை இன்னொன்று சிஎம்டிஏவில் இருக்கக்கூடிய ஆவணங்களை வந்து இவர் வந்து முறைகேடாக எடுத்து அதை வந்து வெளிப்படுத்தி விட்டார் தட் மீன்ஸ் சொன்னோம்னா எளிய மக்கள் மொழியில மொழியில் திருடிட்டார் இருக்கக்கூடிய ஆவணங்களை திருடி விட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு புகார் இத்தனை நாட்கள் நடவடிக்கை இது எல்லாமே ஒரு ஒரு குற்றவாளியை கைது செய்கின்ற பொழுது அவர் மீது வேறு பல வழக்குகள் இருக்குதா என்பது விசாரிக்கப்படும் யார் ஆட்சியில் இருந்தாலும் அப்போ வேறு பல வழக்குகள் அவர் மீது இருக்குது இன்னும் பல புகார்கள் அவர் மீது ஏற்கனவே பெண்டிங்ல இருக்குன்னா அந்த வழக்குல எல்லாம் அவர் நினைச்சுவாங்க கைது காட்டுவாங்க இது எப்பவுமே நடக்கக்கூடிய ஒன்று இப்ப வந்து ஹேபிச்சுவல் இவர் மாறிவிட்டார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுகள் ஹேபிச்சுவல் ஃபண்டர்னா தொடர்ச்சியாக பெண்களை வந்து கொச்சப்படுத்தி பேசுகிறோம் நான் என்ன கேட்குறேன் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட யாருமே அவருக்கு ஆதரவாக பெரிய அளவில் குரல் கொடுக்கலை நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும் ஏன்னா எல்லோருமே எல்லாருக்குமே இவருடைய குற்ற பின்னணியை புரிந்து கொள்ள தொடங்கி இருக்கிறார்கள் எதிர்கட்சி முதல் இவன் திரு சீமான் அவர்கள் கூட இவருடைய கடந்த முறை நான் இவரை வந்து உதயநிதிக்கு எதிராக அவர் நின்றால் என் தம்பியை நான் ஆதரிப்பேன் நான் பிரச்சாரம் செய்வேன் என்னுடைய விவசாய சின்னத்திலேயே நிறுத்துவேன்லாம் சொன்னார் அந்த சீமானையும் இவர் என்ன செஞ்சாரு கடுமையாக விமர்சனம் வைத்தா அந்த சீமான் முதற்கொண்டு எல்லோருமே இன்னைக்கு வந்து பின்வாங்கிட்டாங்க அப்ப இவர் ஒரு ஹேபிச்சுவல் மாறத் தொடங்கி விட்டார் அப்படிங்கிறது ஒன்று அரசை விமர்சிப்பதற்காக தமிழ்நாட்டில் கைது செய்யணும்னா ஒரு நாளைக்கு ஒரு நூற்றம்பது ஐம்பது பேரை கைது செஞ்சு உள்ள வச்சுக்கிட்டே அவர் மீது கஞ்சா வழக்கெல்லாம் போடப்படுது அப்படின்னு சொல்றாங்க கஞ்சா வச்சிருந்தா கஞ்சா வழக்கு போட தானே செய்வாங்க இல்ல தன்னை வந்து என் நேரமும் கைது செய்ய ஆமா குற்றம் செய்தவருக்கு தெரியும் தானே அவர் குற்றவாளி குற்றம் செய்திருக்கிறார் அப்ப அவரை கை செய்வாங்கிறது அவருக்கு தெரியும் தானே அப்படி ஒரு நபர் கஞ்சா கையில வச்சு சுத்திட்டு இருப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல அப்ப ஒருவேளை அதற்கு அடிமையாக இருக்கலாம் அது இல்லாம இருக்க முடியாதுன்னு நிலைமை இருக்கலாம் எனக்கு தெரியல கஞ்சா இருந்திருக்குது கை செஞ்சிருக்காங்க இப்ப வரைக்கும் அவருடைய ஆதரவாளர்களே அவர் கஞ்சா அடிக்க மாட்டாரு கஞ்சா பழக்கம் திரு கஞ்சா பழக்கம் அவர் கிடையாது அப்படிலாம் பேசல அவருடைய ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா அவரு அவர் வந்து சிறையில தாக்கிட்டாங்க இப்படித்தான் சொல்றாங்களே தவிர அவர் அந்த காவல்துறை அதிகாரிகளை குறித்து பேசியதில் என்ன தவறு இருக்குதுன்னு எவனால் ஒருத்தனை கேட்க சொல்லுன்னு பார்ப்போம் இப்போ இப்போ வரைக்கும் பேசலாம்ல ஒரு பத்து பேர் பேசலாம் அவருக்கு ஆதரவாக அந்த பத்து பேரும் என்ன மனநிலை பேசுகிறான்னா திமுகவை அவர் விமர்சிக்கிறார் அந்த அந்த பத்து பேருக்கு திமுகவின் மீது சொல்லணும் வெறுப்பு அது ஒன்றுதான் காரணம் இப்போ திமுகவின் மீதான வெறுப்பில் அவர் வந்து என்ன பேசினாலும் சரியா நான் திமுகவை வந்து கடுமையாக விமர்சிக்கிறேன் விமர்சிச்சுட்டு இப்போ இந்த பத்து பேரை கேட்குறேன் இவங்க வீட்டு பெண்களை கண்ட கண்டமா பேசுற திமுக திட்டிக்கலாம் திமுக திமுகவை விமர்சிப்பதற்கு உரிமை இருக்கிறது திமுக தான் இங்க ஆட்சி கட்சி ஆட்சி கட்சியின் மீதான விமர்சனங்களை வைப்பதற்கு ஒரு பத்திரிகையாளருக்கு அல்லது ஒரு பொது ஜனத்திற்கு ஒரு யூடியூபருக்கு நூறு விழுக்காடு உரிமை இருக்கிறது அதை தாண்டி ஏன் திமுக அரசின் மீது விமர்சனம் வைத்தால் திமுக அரசின் மீது விமர்சனம் வைத்த ஒரே காரணத்துக்காக ஒருவர் கைது செய்யப்படுவார் என்று சொன்னால் முதலாளா நானே கண்டிக்கத்தையா அது அல்ல இப்ப கைது அதுவா கைது பெண்களை கொச்சைப்படுத்தி அவளுக்கு பெண்களை கொச்சைப்படுத்தினால கைது செய்யப்பட்டு இருக்காங்க ஓகே ஆனால் அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திற்கு போகிற போது பெண்கள்லாம் வந்து விளக்கு முறையும் சிறப்பு எடுத்து வந்து வெரி குட் வெரி குட் எங்களை அப்படிதான் அசிங்கமா பேசணும் வாங்க வாங்க மலர் மாலை வாங்கி போடுவோம் மலர் மாலை வாங்கிட்டு போயிட்டு வாங்க வாங்க சார் வாங்க சார் நீங்க அசிங்க அசிங்கமா பேசுனா சார் நல்லா பேசுனீங்க சார் இன்னும் கொஞ்சம் அதிகமாக பேசுங்க சார் இதாங்க சார் மாலை போடுறோம் சார் சால்வை போடுறோம் சார் அப்படி போடுமா இல்லை அந்த பெண்கள் வந்து சொல்லி கொடுத்து கூப்பிட்டு வந்திருக்காங்க அந்த பெண்களுக்கு யார் யார் கைது செய்யப்பட்டிருக்காங்க எதுக்காக வந்து நிற்கிறோம்னே தெரியாமல் இருக்காங்க அந்த கூட்டிகிட்டு வந்திருக்காங்க பெண்கள் தன்னெழுச்சியாக வந்து போராட்டம் நடத்தி இருந்தால் அதில் என்ன தப்பு இருக்க முடியும் இல்லையா ஒரு இரநூறு பெண்கள் வர்றாங்கன்னு வைங்க அதில் வந்து ஒரு நூற்றம்பது பெண்கள் தன்னெழுச்சியாக ஒரு ஐம்பது பெண்கள் எங்கக்கா போற ஒருத்தன் நம்மளை கேவலமா பேசிவிட்டான அப்படியா நீயா போறியா நானும் துணை வரேன் வந்திருக்கலாம் இதற்கு ஆதரவாக பேசுற ஒரு பத்து பேர்கிட்ட நான் கேக்குற கேள்வி அந்த நபர் பெண் காவல்துறை அதிகாரிகள் குறித்து பேசியது சரியா தப்பா அதை மட்டும் முதல்ல பேசுவோம் வழக்கு அதான வழக்கு அதுதானே ஆமா சரிதானு நீ சொல்லு ஆதரவா கேட்குறேன் அப்புறம் பேசுவோம் சிறையில் தாக்கப்பட்டு விட்டார் ஒரு சொல்றாங்க இதே மனிதர் தான் ராம்குமார் ஒரு அப்பாவி இளைஞன் சார் அப்பாவி இளைஞன் ஒரு தலித் இளைஞன் இன்னைக்கு தலித் அப்படின்னு வந்து சிலர் வந்து வேற சிலருக்கு ஆதரவாலாம் வர்றாங்க ராம்குமார் தலித்தானே அந்த தலித் இளைஞன் அவன் வந்து சுவாதியின் மீது அவனுக்கு வந்து ஒரு ஈர்ப்பு வந்துச்சு இப்பெல்லாம் சொன்னது யாரு அநியாயமா அவன் வந்து எப்படி சார் வந்து ஒயரை கட்டிச்சு செத்துப்பான் அவன் அன்னைக்கு அதிமுக ஆட்சி காலத்துல நடஞ்சு இல்ல அவன் வந்து கரண்டு ஒயரை புடுங்கி கட்டிச்சு செத்துப்போனானா சாக்கடிச்சு கேட்பாரட்டு செத்துப்போனானே ஒரு இளைஞன் அந்த பையன் மேல தாங்க தப்பு சொன்னது யாரு தானே அன்னைக்கு சிறையில வந்து ஒரு இளைஞன் சாக்கப்பட்டு அநியாயமாக கொல்லப்பட்டான் மரணமடைந்தான் இல்லையா மரணமடைந்தது தொடர்பாக இதே நபர் தான் என்ன சொன்னார் சரி சுவாதி என்ற ஒரு மாணவி மர்மமான முறையில் மரணம் அடைகிறாள் அது தற்கொலையா கொலையா அல்லது தற்கொலை என்றால் அதற்கு என்ன காரணம் இப்படி பல கோணங்களில் காவல்துறை விசாரிக்கணும் நானும் சொல்றேன் நான் இது இன்க்ளூடிங் ராம்குமார் ராம்குமார் உள்ளிட்ட எதற்குமே நான் வந்து ஒரு முன்முடிவுக்கு போகல ஆமா ராம்குமாரை வந்து சிறைத்துறை அதிகாரிகள் தான் அப்படின்னு நான் சொல்லலை சுவாதி வழக்குல ஆமா சுவாதியை வந்து அந்த பள்ளிக்கூட நிர்வாகம் அப்படின்னு நான் சொல்லல ஆனா நான் என்ன சொல்றேன் இவை எல்லாம் சந்தேகத்துக்குட்பட்ட மரணங்கள் ரைட்டா அந்த வார்த்தையை பயன்படுத்தலாம்ல அப்ப அந்த சந்தேகம் அப்படின்னு ஒன்று இருக்கும்போது அதை தீர விசாரித்து அந்த சந்தேகத்திற்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு இருக்கு ஆனா அதற்குள்ளே இந்த நபர் என்ன சொன்னார் ராம்குமார் மரணத்துல சுவாதி விவகாரத்தில் இந்த நபர் சொன்னது ஒரு பக்கம் இந்த கள்ளக்குறிச்சி மாணவி விவகாரத்தில் இவர் இவர் என்ன சொன்னார் அந்த மாணவியை கொச்சப்படுத்தலையா இறந்து போன ஒரு மாணவியினுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பேசி கண்ணிய குறைவாக பேசலையா காதல் விவகாரம் நீங்க அதுக்கு வந்து அதெல்லாம் அப்ப அவங்க பேரண்ட்டுக்கு எப்படி வலிச்சிருக்கோம் அந்த மாணவியனுடைய தாய் குறித்து ஒரு விமர்சனம் வைக்கலையா என்ன சார் நீங்க வந்து ஒருத்தர் ஒரு மனசாட்சி வேண்டாமா சார் ஒருத்தன் ஜெயில செத்து போறாங்க அதை குச்சப்படுத்துறாரு ஒரு மாணவி செத்து போறாங்க அதை குச்சப்படுத்துறாரு தூத்துக்குடியில வந்து துப்பாக்கி சூடு சார் பதிமூணு பேர் செத்து போறான் அப்படிலாம் போலீஸ் அப்படிலாம் சுடாதுங்க சொன்னது யாரு நீங்க தானே சொன்னீங்க கூட்டத்தை கலைக்கிறதுல சுடுவாங்க ட்ரம் இருக்கும் அதுல சுடுவாங்க அது டம் டம்னு சத்தம் கேட்கும் மற்றபடி அப்படிலாம் சுட மாட்டாங்க பதிமூணு பேர் செத்தா நீங்க வந்து ஈஸியா வந்து அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க எனக்கு புரியவே இல்லை இது எல்லாம் சரி ஒரே ஒரு ரீசன் அவர் திமுக வித்து பேசுறாரு அப்படின்னு ஒரு பத்து பேர் கிளம்பி வந்தீங்கன்னா என்ன ஞாயங்க எனக்கு புரியல இல்ல அவர் இப்பை எதிர்த்து பேசக்கூடிய ஒரே காரணத்திற்காக இந்த நபர் பேசிய எல்லா வார்த்தைகளும் சரி இவர் செய்த எல்லா குற்றங்களும் சரி அப்படியா அப்படிங்க சும்மா நீங்க போய் இதெல்லாம் ஜெயலலுகிட்ட போய் கேள் அதுக்காக கை உடைப்பீங்களான்னு கேட்கறாங்கல்ல யார் உடச்சா நிரூபிச்சிட்டீங்களா மருத்துவ அரிக்க குறிப்பிட்டுருச்சியா கை உடைஞ்சிருச்சுன்னு ஆனா வழக்கறிஞர் சொல்றாங்க இல்லையா தாக்கப்பட்டிருக்காருக்கு காவல்துறையால் தாக்க அவங்க வழக்கறிஞர் அப்படித்தான சார் பேசுவாரு போலீஸ் அப்படிலாம் செய்யாதுன்னு சொன்னது யாரு நீங்க இன்னைக்கு யாருடைய கை உடைக்கப்பட்டு விட்டது என்று சொல்லிக்கிறீர்கள் அவர் தானே சொன்னாரு சிறையில் அப்படிலாம் நடக்காது ராம்குமார் தான் தன்னால கரு ராம்குமார் வந்து கரண்டு கம்பிய தன்னால கடிச்சு செத்து போவாங்கிறது உண்மை என்றால் நீங்க வந்து இந்த நம்ம ஒரு படத்துல கரண் பண்ணுவாரு கமலஹாசன் மாட்டி விடுறதுக்காக போய் அவரே மண்டையை நினைச்சுவாரு கண்ணாடி இல்லைன்னா அந்த மாதிரி நீங்களே உங்க கைய எங்கனியா கொடுத்து அல்லது வேற ஏதாவது வந்து காவல்துறை அதிகாரி வந்து அமைதியா இருங்கப்பா சத்தம் விடாங்கப்பா அப்படின்னு சொல்ற வரும்போது வேகமா அவர் வந்து லத்திய வீசும்போது நீங்க கைய உள்ள நீட்டிட்டீங்க இந்த மாதிரிலாம் ஏதாவது காரணம் சொன்னா இதெல்லாம் எவ்வளவு அபத்தமான வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காரு ஆனால் பெரிய ஒரு குற்றவாளியை போல ஒரு தீவிரவாதியை யார் பண்றது இல்ல பல ஐம்பது போலீஸ் காவல்துறையினர் வந்து சுத்தி வளர்ச்சி கூட்டிட்டு அவருக்கு இந்த மாதிரி பொதுமக்களால எதுவும் பொதுமக்கள் இன்னைக்கு எதுவும் தூட்டு வந்தான் தொடப்பத்தையும் சிறப்பையும் தூட்டு வந்திருக்காங்க சார் பொதுமக்கள் பல பேர் அவர் பகச்சு வச்சிருக்கிறாரு அவருக்கு எதுவும் ஆகிடக்கூடாதுங்கிற பாதுகாப்புக்காக காவல்துறை வருது அவரை தீவிர மாதிரி மாதிரி சித்திக்கல சித்தரிக்கல பொதுமக்கள் வாரியலையும் செருப்பையும் தூக்கிட்டு வந்து நிற்கிறான் அதில் எவனா ஒருத்தன் எதாவது பண்ணிட்டான்னு வீங்க நீங்கள் என்ன கேட்பீங்க நாளைக்கு இதே இன்ட்ரூவில் காவல்துறை பாதுகாப்பு கொடுக்காதா கேட்பீங்களா மாட்டிங்களா அப்போ அவர் வந்து பல பேர் மீது வன்மத்தை கைக்கி வச்சிருக்கிறாரு பல பேர் மீது அவதூறுகளை வாரி இறைத்திருக்கிறார் பல பேரை வந்து அபியூஸ் பண்ணியிருக்கிறார் அதனால் பாதிக்கப்பட்டவன் ஏதாவது செஞ்சிடக்கூடாது அந்த பயம் காவல்துறைக்கு இருக்கும் அப்ப காவல்துறை பாதுகாப்பாக என்ன செய்கிறது கூடுதல் பாதுகாப்போடு காவல்துறை அவரை பாதுகாக்குது இல்ல பல வழக்குகள் மேலும் மேலும் பல வழக்குகளை போட்டு அவரை ஒரு சித்தரிப்பு முயற்சி என்ன வழக்கெல்லாம் போட்டாங்கன்னு சொல்லுங்க மேலும் பல வழக்குலாம் என்ன வழக்கு நான் உங்களை கெட்ட கட்ட வார்த்தையில திட்டுவேன் பாலாஜி நல்லா நல்லா திட்டீங்க சார் அப்படி சொல்லுவீங்களா விட்டேன் அடிச்சு விட்டேன் நல்லா இன்னும் இந்த பக்கம் சார் அப்படி இல்ல காவல்துறையில் போய் புகார் கொடுப்பீங்களா

இந்த இப்படியான சூழல்ல வந்து நாடாளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் முடிஞ்சிருச்சு சார் முடிஞ்சிருச்சு இவர் உத்தரப்பிரதேசத்துல தீர்மானிக்க உத்தரப்பிரதேச தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு நீங்க சொல்ற யூடியூபர் எல்லாம் பெரிய ஒரு ஒண்ணு எல்லாம் கிடையாது சார் தமிழ்நாட்டில முடிஞ்சு போச்சு இல்ல அவரை பற்றி அதிகமாக பேச வேண்டிய இளமைக்கு சார் அதிகமா பேச நீ நம்ம பேசணும் நீங்க கேள்வி கேட்கறீங்க நான் பதில் சொல்றேன் நிறைய வேலை கிடக்கு அடுத்த வேலையை பாருங்கன்னா எல்லாருக்கும் நான் சொல்றேன் நான் சொல்றேன் சார் அவர் ஒரு ஹேபிச்சுவல் ஆஃபண்டர் பெண்களை தப்பா பேசுறாரு சம்பந்தப்பட்ட பெண்கள் போய் புகார் கொடுக்குறாங்க இப்போ காவல்துறை நடவடிக்கை எடுக்கல நீங்க என்ன கேட்பீங்க பாலாஜி நாளைக்கு என்ன வந்து காவல்துறையில் வேலை பார்க்கக்கூடிய பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லையா கேட்பீங்களா மாட்டீங்களா காவல்துறையில் வேலை பார்க்கக்கூடிய பெண்களை கொச்சைப்படுத்திய பிறகும் கூட இந்த நா தமிழ்நாடு அரசு காவல்துறை நடவடிக்கை எடுக்காதா கேட்பீங்களா மாட்டீங்களா இந்த சம்பந்தப்பட்ட மனிதர் கேட்டார் எப்போ கேட்டார் தெரியுமா கள்ளக்குறிச்சியில அந்த மாணவினுடைய மரணத்தில் மர்மம் இருக்கிறது என்று அவருடைய உறவினர்கள் பொதுமக்கள் தன்னெழுச்சியாக திரண்டு அங்க பெரிய போராட்டம் அந்த பள்ளிக்கூடத்தையே சூறையாடிட்டாங்க அந்த போராட்ட முறையில் எனக்கு உடன்பாடு இல்லை நான் அது தெளிவாக சொல்கிறேன் பள்ளிக்கூடம் சுறையாடப்பட்டிருக்கிறது பெரும் பொருட்சேதம் அதுலாம் எனக்கு உடன்பாடு இல்லை ஆனால் காவல்துறை அன்னைக்கு ரொம்ப திறம்பட அந்த போராட்டத்தை கையாண்டுச்சு திருப்பி அட்டிச்சு அல்லது ஒரு துப்பாக்கிச்சூடுலாம் நடத்தி இருந்தால் அங்கே உயிர் சேதம் ஏற்பட்டுருக்கும் பொதுமக்களில் ஒரு நாலு பேர் செத்தானா அது இந்த கலவரம் இன்னும் பெரிய கலவரமாக மாறும் அப்போ பொருள் பொருள் சேதமாகச்சுனா கூட திருப்பி வாங்கிக்கலாம் உயிர் சேதம் ஆகிவிடக்கூடாது அப்படிங்கிறதுல காவல்துறை ரொம்ப கவனமாக இருந்துச்சு காவல்துறையில் சிலர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு அவர்கள் காயமுற்றார்கள் ஆனால் காவல்துறை பொதுமக்களை ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்ணி அந்த கலவரத்தை முடிவுக்கு கொண்டு ஆனால் என்ன சொன்னார் எதுக்கு போலீஸ்க்கு லத்தி எதுக்கு போலீஸ் கையில துப்பாக்கி துப்பாக்கி எல்லாம் வேடிக்கை பார்க்கறதுக்கா வேடிக்கை பார்க்கறதுக்கு துப்பாக்கியும் லத்தியும் கொடுத்துருக்காங்க கேட்டார் சார் அப்ப இன்னைக்கு உங்களுக்குன்னு வரும்போது எல்லாமே வேறையா பேச முடியுது எப்படி பேச முடிகிறது தமிழ்நாடு காவல்துறை அவர் கைது செய்து ஒரு தியாகி போல போலிக்க முயற்சி பண்ற கைது செய்யலாம் தியாகியா அப்ப என்ன சொல்றீங்க என்ன சொல்ல வர்றீங்க அவர் பச்சையா பேசுவாரு கொச்சையா பேசுவாரு இவன் அவன் இவன் கூட இவன் அவள வச்சிருக்கான் அவன் இவனை வச்சிருக்கான் இப்படி எல்லாம் அப்படியே அமைதியா கேட்டுமா காவல்துறை புகார் கொடுத்தாலும் இல்லைங்க புகார்லாம் எதுக்குங்க நம்ம அவரை கைது பண்ணால் அவர் பெரிய ஆயிடுவாருங்க கைதெல்லாம் பண்ண வேண்டாங்க அவர் பேசுனா பேசிட்டு போட்டுங்க அப்படி சொல்லணுமா எனக்கு புரியவே இல்லை நான் என்ன சொல்றேன் இங்கே பத்திரிகையாளர்கள் பலர் அரசின் மீது தினசரி ஊடக விவாதங்களில் கடுமையான விமர்சனங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் பாரு அவங்க எல்லாம் கைது பண்ணிட்டாங்களா இந்த ஆட்சி வந்த பிறகு திமுக காரனே கட்சிக்காரன் கட்சி மேலே இருக்கான் சார் திமுக காரன் இந்த அரசின் மீது இருக்கான் என்ன தெரியுமா ஏன் நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி எஸ்பி வேலுமணியின் தங்கமணியும் கைது பண்ணலன்னு கட்சிக்காரங்க எடுத்துட்டுறாங்க பழி வாங்க வேண்டும் என்று நினைத்தால் எஸ்பி வேலுமணி தங்கமணி எல்லாரையும் ஏன்னா எல்லாருமே என்ன இருக்குது ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது லஞ்ச ஒழிப்புத்துறை எல்லாருமீதும் அவங்கவுங்க வீடுகளில் சோதனை நடத்தியிருக்கு அந்த சோதனைகளை காரணம் காட்டி இவங்களெல்லாம் கைது பண்ணலாமே எடப்பாடி பழனிசாமி விடவா இவர் இந்த மனிதர் வந்து பெரிய தலைவர் எடப்பாடி பழனிசாமி மக்களால் தேர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எதிர்கட்சி தலைவர் இல்லையா அவர் அவர் அவன் அரசின் மீது விமர்சனம் வைக்கலையா கேள்வி கேட்கலையா இல்ல அப்படியே பிரச்சனை என்ன அப்படின்னா அப்போ ஊடக விவாதங்களில் தினசரி விவாதங்களில் அரசின் மீது காத்திரமான விமர்சனங்களை வைக்கக்கூடிய ஏராளமான பத்திரிகையாளர்கள் இருக்கிறார்கள் எல்லாரையும் வாங்க பிடிச்சி உள்ள போடுறோன்னா போட்டாங்க இதே மனிதர் முதலமைச்சர் குறித்து பேசாத பேச்சா உதயநிதி ஸ்டாலின் குறித்து பேசாத பேச்சா அந்த அதுக்கு இல்லாம கைது பண்ணாங்க நியாயமா அதுக்கே கைது பண்ணிருக்கணும் அரசை விமர்சித்ததற்காக அல்ல அவதூறு பரப்பத நான் மோடி அவ்வளவு விமர்சிக்கிறேன் சார் விமர்சனம் என்பது வேறு அவதூறு என்பது வேறு ஜெயலலிதா அவர்கள் இருந்தார்கள் நான் என்ன சொல்றேன் ஜெயலலிதா அவர்களை பற்றி நீங்க அவதூறா கண்ணியக்குற ஒரு விமர்சனத்தை பேசிட்டு யாரோ ஒருத்தர் வைங்க பேசிட்டு நீங்க இருந்துருவீங்களா காவல்துறை நடவடிக்கை எடுக்காம ஜெயலலிதா ஜெயலலிதாச்சுல அப்ப இதே சோக்கால்டு பெண்ணியவாதிகள் எல்லாரும் வந்து என்னமா சொல்லுவாங்க சரியான நடவடிக்கை ஜெயலலிதா இரும்பு பெண்மணி அதான் ஜெயலலிதா யாரையாவது கைது பண்ணா அது இரும்பு பெண்மணி அந்த நடவடிக்கை வந்து துணிச்சலான நடவடிக்கை திமுக வந்து இங்க எவனாவது வண்டியா பேசுவான் அசிங்கமா பேசுவான் கைது பண்ணிட்டா அது வந்து தேவையில்லாம ஆளாக்காதீங்க ஆயிரம் அட்வைஸ் வருவாங்க எல்லாரும் இல்ல எனக்கு வழக்கு என்ன நான் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துறேன் இந்த சம்பந்தப்பட்ட மனிதர்ல யாராக வெளியில வந்து அப்படிதானே பேச போறாரு அப்படின்ற திருப்பியும் கடும் நடவடிக்கை எடுக்கும் சட்டத்தின் துணை கொண்டு நடவடிக்கை எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியது அவர் என்ன பண்றது நீதிமன்றம் இருக்குது நம்ம அதை அதை தாண்டி வேற வழி ஒரு தொடர் குற்றங்கள் ஒருவர் என்றால் அதான் அதான் நீங்களே சொல்லிட்டு பாருங்க மீண்டும் வெளியில் வந்து இதைத்தான் பேசுவார் அப்படிங்கிறதுனால தான் குண்டர் தட்டுப்பு சட்டம் போடுறாங்க குண்டர் சட்டம் எப்போ பாயும்னா ஒரே குற்றத்தை ஒருவர் தொடர்ச்சியாக செய்கிறார் அல்லது அவர் மீது ஏராளமான குற்ற வழக்குகள் இருக்குது அப்படின்னு சொல்லினபோது அவர் குண்டர் சட்டத்தில் கை செய்யப்படுவார் ஆனால் இவர் இல்லை யாராகவும் இருக்கட்டும் சிறையில் காவல்துறை கைது செய்யலாம் நீதிமன்றத்தின் முன் நிறுத்தலாம் அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கலாம் ஆனால் ஒருவர் மீது தாக்குதல் நடத்தப்படுவது அப்படிங்கிறத நான் ஒருபோதும் ஏற்பதில்லை அது இவர் உட்பட யாருக்குமே அத வந்து நான் வந்து தெளிவுபடுத்துறேன் இல்ல இல்ல நீங்க சொன்னதுனால சொல்றேன் நீங்க சொன்னதுனால நான் சொல்றேன் இவர் உட்பட யார் மீதும் ஒருவேளை அப்படி தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தால் அல்லது தாக்குதல் நடத்தப்பட்டால் அல்லது இனி நடத்தப்படும் என்று சொன்னால் அதை எந்த இடத்துல நம்ம ஆதரவு தெரிவிக்க முடியாது ஆனா இந்த வழக்க பொறுத்தளவுல நான் அப்படி நினைக்கல இந்த வழக்க பொறுத்தளவுல சார் நான் நீங்க பழி வாங்கணுங்கிற ஒரு முடிவுக்கு போயிருந்தாங்கன்னு வைங்க நான் நான் இப்படி உடச்சு பேசுறேனே பழி வாங்கணும் பழிவா வாங்கணுங்கிற ஒரு முடிவுக்கு போயிருந்தாங்கன்னா இப்படி பேசுவோமே சவுக்கு சங்கர் அப்படிங்கிற அந்த மனிதருக்கு இருக்கக்கூடிய ஆதரவாளர்களை விட திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு மாபெரும் இயக்கத்திற்கு தொண்டர்களும் ஆதரவாளர்களும் தானே அவன் எல்லாம் நீங்க பேசின பேச்சுக்கு உங்க மீது தாக்குதல் நடத்தணுங்கிற முடிவு பண்ணி வைங்க நீங்க அதை எதிர்கொள்ற சக்தி இருக்கா உங்களுக்கு இருக்குதான் எதிர்கொள்ற முடியுமா யாரு நினைக்கல திருப்பி சொல்றேன் அது தவறு அப்படி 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 யாரேனும் கட்சிக்காரங்க அப்படி சட்டத்தை கையில் எடுக்கணும்னு நினைச்சாலும் தப்பு முதல்ல நான் கண்டிப்பேன் இப்ப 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 அது அல்ல பிரச்சனை இப்ப பிரச்சனை என்னன்னா ஒரு ஒரு அரசின் மீது விமர்சனங்களை வைக்கிறார் வெள்ளங்குட் வைங்க ஆனால் அந்த விமர்சனங்களே அவதூறையும் ஆபாசத்தையும் அள்ளி இறக்காதீங்க இறச்சிங்க அப்பொழுதும் அரசு சும்மாதான் இருந்துச்சு வேடிக்கை பார்த்துச்சு ஏன்னா அப்ப கைது பண்ணா பேர் வரும் பத்தியா திமுக அமைச்சா கைது பண்ணாங்கன்னு அப்பவும் அமைதியாக இருந்துச்சு ஆனால் அரசு எப்பொழுது நடவடிக்கை எடுக்கிறதுன்னு சொன்னால் பெண்களை பற்றி கண்ணிய குறைவான கருத்துக்களை ஒருவர் தெரிவிக்கிறார் அவரை கைது செய்கிறாங்க வேறொரு பெண் பத்திரிக்கையாளர் புகார் கொடுக்கிறார் அந்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்படுகிறது சிஎம்டிஎலினுடைய ஆவணங்கள் காணல அப்படின்னு புகார் கொடுக்கப்படுகிறது அப்ப புகார் போகின்ற போது அந்த புகார்களின் மீது நடவடிக்கை எடுக்கப்படுகிறது நீதித்துறை முன் நிறுத்தப்படுகிறார் நீதிமன்றம் இருக்குது மாண்புமை நீதிபதி பார்த்து கொண்டிருக்கிறார் இதெல்லாமே நடக்கும் சட்டம் தன் கடமையை செய்யும் அப்படி வச்சுக்கலாம் ஆனால் நான் இப்போ அடிப்படையில் அவர் அவர் ஸ்டைலில் நம்ம சில கேள்வியை கேட்கலாம் அப்படின்னா கையில் கட்டுப்போருக்கார் இன்றைக்கி வேற ஒரு நண்பர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார் என் கருத்து கூட இல்லை அவர் சொன்னார் சார் கையில் கட்டுப்படுக்க ஆனால் ஷர்ட் போட்டுருக்கார் சார் இவங்க யூடியூப் எல்லாம் பார்த்து எல்லாரும் எப்படி கரெக்ட் எப்படி எப்படி எல்லாரும் யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு பாத்தீங்களா வேற ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி சார் டி ஷர்ட் போடனா கையை தூக்கி தான் சார் போடணும் பட்டன் போனால் கூட இப்படி போட்டுக்கலாம் சார் டி ஷர்ட்டை நீங்கள் இப்படி கையை தூக்காமல் கையில் போட்டு எப்படி சார் டி ஷர்ட் போடுவார்னாரு நான் சொன்னேன் யோ நீ அவரே நேரில் வந்து பேசின மாதிரி இருக்கியா எனக்குண்ணே இதெல்லாம் அவர் பேசுறது இப்போ நீங்கள் எப்படி ஆக்கி வச்சிருக்கீங்க சமூகத்தை இல்லை அப்படி ஒன்று நடந்துருந்துச்சின்னா நடிக்கிறாருன்னா காவல்துறையை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கீங்களா அதை தெரில எனக்கு ஒரு விஷயம் நடந்துருக்குது கையில் கட்டோட ஒருத்தர் வர்றார் மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க மருத்துவர்கள் போய் சொல்ல மாட்டாங்கல்ல இல்லையா நீங்கள் வந்து இதற்குன்னு இருக்கக்கூடிய சட்ட அமைப்புகளை கொண்டு தான் நீங்கள் போய் சோதனை போட்டுருக்கீங்க அதில் எனக்கு தெரில அவருக்கு ஏதாவது சங்கர் அவர்கள் தாய் கொடுத்த புகாரின் அடிப்படையில இப்ப மனு அடிப்படையில வந்து போட்டாங்க சிறைய வந்து மாத்துறதுக்கான உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க அப்ப அது ஏதோ ஒரு விஷயம் இருக்குதானே ஏதோ ஒரு இல்ல இல்ல அப்படி இல்ல சார் அவர் அவர் துணிச்சல் சார் எனக்கு அவர் அச்சப்பட அச்சப்படுவார அவர் கோயம்புத்தூர்ல இருந்து கொள்ளலாம் கடுமையான துணிச்சல் காரு அவர் ஏன் சிறைய மாட்டோம்னு நினைக்கிறாரு அப்ப அவர் பயப்படுறாரா அவர் துணிச்சல் அவ்வளவுதானா இப்படிலாம் கேட்கலாம்ல இல்லையா நீதான் துணிச்சல்காரராஜே சி இல்ல நான் என்ன சொல்றேன்னா திருப்பி நான் ஒரு விஷயத்தான் சொல்றேன் பாலாஜி திமுகவை குறித்து திமுக தலைமையை குறித்து நீங்க எல்லாரும் விமர்சனம் வைங்க வைக்கணும் ஏன்னா அதுதான் ஆட்சி கட்சி நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா அதை திருப்பி திருப்பி பதிவு பண்றேன் ஒரு ஆட்சி கட்சியின் மீதான விமர்சனங்களை வைத்து ஆட்சி கட்சியை செம்மையாக வழிநடத்துவதற்கான விமர்சனங்களை வைங்க இந்த திட்டத்தையும் அப்படி போட்டீங்க அந்த திட்டத்தை அப்படி செஞ்சீங்க இதுல என்ன ஏன் இவ்வளவு நிதி ஒதுக்கீடு முதலமைச்சர் இது குறித்து பதில் சொல்லணும் இந்த விவசாயிகளின் மீது குண்ட சட்டம் போட்டால் சரியா இதெல்லாம் நியாயமான கேள்விகள்ங்கிற ஆனா உங்களுக்கு ஒன்னு சொல்லட்டுமா இவர் அங்க ஒருத்தரை இவர் இங்க ஒரு லேடிய இது இது விமர்சனமா இது சாக்கடை இல்லையா இது அருவறுப்பு இல்லையா இது அசிங்கம் இல்லையா ஒரு அமைச்சர் என்ற காரணத்துக்காக நீ உதயநி ஸ்டாலின் பற்றி அவ்வளவு அவதூறா கண்ணிய குறைவா பேசுனீங்க திரைப்பட நடிகைகளோட எல்லாம் தொடர்பு இதெல்லாம் அசிங்கமா இல்லையா இப்படி நீங்க ஜெயலலிதா பேசிடுவீங்களா மோடி எப்படி பேசிடுவீங்களா நீங்க நிர்மலா சீதாராமன் எப்படி பேசிடுவீங்களா நான் விருப்ப வெறுப்பட்டு கேக்குறேன் இருக்கிற யாருக்கும் என்ன அப்ப திமுக இருந்தா இன்னொன்னாலும் பேசலாம் பிசி கால இருந்தா என்னொன்னாலும் பேசலாம் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரனா என்னாலும் பேசலாம் காங்கிரஸ் கட்சிக்காரும் பேசலாம் இல்லையா ஏன்னா இங்க இருக்கிறவனுக்கு கண்ணியம் இல்ல இங்க இருக்கிறவனுக்கு சுயமரியாதை இல்லையா அவன் என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு இருக்கணும் என்ன சொன்னாலும் அவன் மட்டும் கேட்கணும் அவன் தலையில் எழுதி வச்சிருக்கா அதுக்கு பேர் தான் மனித உரிமையா ஏன்னா மனித நாங்கள்லாம் இல்லையா அப்போ எங்களுக்குலாம் உரிமை இல்லையா என்னங்க நீங்கள் ராம்குமார்க்கு மனித உரிமை கிடையாது நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம் கள்ளக்குறிச்சி மாணவிக்கு மனித உரிமை கிடையாது என்னோன்னாலும் பேசுவீங்க தூத்துக்குடியில் சுட்டுக் கொல்லப்பட்ட ஸ்னோலினுக்கு மனித உரிமை கிடையாது நீங்கள் என்ன வேணாலும் பேசுவீங்க வாய்க்கு வந்ததை எல்லாருக்கும் நீங்கள் என்ன வேணாலும் பேசுவீங்க ஜட்ஜி வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய பெண்களை பத்தி பேசுவீங்க ஜட்ஜுகளுக்கு நீதிபதிகளுக்கு வந்து மனித உரிமை கிடையாது காவல்துறை அதிகாரிகளுக்கு மனித உரிமை கிடையாது உதயநிதி ஸ்டாலினுக்கு கிடையாது ஸ்டாலினுக்கு கிடையாது உங்களுக்கு மட்டும் மனித உரிமை இருக்குது விமர்சனம் என்பது வேறு அவதூறு என்பது வேறு நான் இந்த நாள் நான் வந்து ஊடகத்துல வந்திருக்கேன் நான் வெளிப்படையா சொல்லி ஒருத்தர் மட்டும்தான் உரிமையிலேயே பேசியிருக்கேன் அது அண்ணாமலையை அதற்கு காரணம் அண்ணாமலை பத்திரிகையாளர்களை கடுமையா உரிமையிலே பேசினார் ரொம்ப கொச்சையா பேசினார் பத்திரிக்கையாளர் சமூகத்தை நீங்கள் கொச்சையாக பேசிய காரணத்தினால் அண்ணாமலை அவர்களே நான் உங்களை உரிமையை பேசுகிறேன் சொல்லிட்டு நான் பேசுறேன் அதுவும் என்னுடைய விட வயது குறைவா குறைவானவர் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால ஒருவேளை அவர் என்னோட விட வயது அதிகமாக இருந்தால் அது கூட நான் பேசியிருக்க முடியாது என் வாய் வராது நான் யாரையும் கண்ணிய குறைவாக பேசணும் இல்லை யாரையும் அமைவு வந்து பேசணும் இல்லை யாரையும் வந்து தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பேசணும் இல்லை இந்த வீடு இந்த நேர்காணல் இவ்வளோ நேரம் பேசியிருக்கேன் இவர் குறித்து ஏதாவது தனிப்பட்ட முறையில் பேசுறேன்னா இல்லை பேச மாட்டேன் ஸோ அப்போ நீ எல்லாருக்குமே அந்த கண்ணியம் இருக்குன்னு நான் எதிர்பார்க்குறேன் அதை விட்டுட்டு என்ன இங்க இன்னைக்கு இப்ப திருப்பி ஒண்ணு மட்டும் சொல்றேன் பாலாஜி இப்ப ஒரு பத்து பேர் ஆதரிக்கிறார்கள் அல்லவா அந்த பத்து பேர் கூட ஏன் ஆதரிக்கிறார்கள் என்றால் இவர் திமுகவை கடுமையாக விமர்சிக்கிறார்கள் ஒரே காரணத்துக்காக அது என்ன லாஜிக் எனக்கு புரியவே இல்லை திமுக கடுமையாக விமர்சிக்கக்கூடிய ஒரே காரணத்துக்காக ஒருவர் எல்லா குற்றங்களையும் செய்வதற்கு அவர் பிரிவிலேஜ் யா அது ஏற்புடையது அல்ல அப்படி இருக்கக்கூடாது நன்றி பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி